நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் அட்டையில் உள்ள தகவல்களை இலவசமாக மாற்றம் செய்து கொள்ள அனுமதிக்கும் இறுதி காலக்கெடு ஜூன் 14ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இதில் ஆதாரில் உள்ள புகைப்படம், பெயர், முகவரி, மொபைல் எண், பிறந்த தேதி, உறவு நிலை, கைரேகை, கண் கருவிழி உள்ளிட்ட தகவல்களை இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம். ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு இந்த மாற்றங்களை செய்ய ஒவ்வொரு திருத்தத்திற்கும் 50 ரூபாய் வசூலிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்களை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை ஜூன் 14ஆம் தேதிக்குள்ளார இலவசமாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு சேஞ்ச் பண்ணுறப்பையும் 50 ரூபாய் வந்து நமக்கு அதுக்கு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ ஆதாரில் உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து ஃப்ரீயாகவே பண்ணுறதுக்கு ஜூன் 14ஆம் தேதி கடைசி நாள், அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.